இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இந்த காயெல்லாம் உங்கள் வீட்டில் இல்லைங்கிறப்ப ஒரு ஈஸியான ஒரு குழம்பு நம்ம சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்ற இடம் ஒரு குழம்பு தான் செய்ய போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா டாங்கர் தயிரை வச்சு ஈஸியாக அதை செஞ்சு முடிச்சாலும் இன்னும் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு மட்டும் ஏதாவது செஞ்சால் போதும், இது ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க இப்போ டாங்கர் எப்படி செய்யுது அப்படிங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ண வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல்லை அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூனு உளுந்து போட்டுக்கலாம். மூணு நாலு ஸ்பூனு போட்டிருக்கிற உளுந்து போட்டு இதை வந்து நல்லா பொன்னராக வர்றது வறுக்கணும். வறுத்துக்கலாம். அடுப்பு ஸ்லோவில் வச்சுட்டே வருங்க, சட்டுன்னு கருகி போயிடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா முருகலாக வறுத்துடணும். பாருங்கள், இப்படி முருகலாக வறுத்திங்கன்னா தான் நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிடும் பொழுது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி முருகலாக வறுத்துருங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப்பு கெட்டி தயிர், புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஓரளவு கெட்டி இருக்கணும், ரொம்ப மோர் மாதிரி ஆயிடக்கூடாது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்ச இந்த உளுந்தை ஒரு மிக்சி சாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைக்கணும். அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ நல்லா வந்து அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். தயிரில் இதை போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு கரண்டியை போட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. நல்லா இந்த மாதிரி பாருங்கள், இப்படி கெட்டியாக வந்துடும். ஒரு தாளிப்பு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கொஞ்சம் போல் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, பொடியாக வெட்டினா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் போல் பெருங்காயம், இப்போ இதை நல்லா செவந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த தயிரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா கலக்கிக்கோங்க. ஒரு டாங்கர் நம்ம சாப்பாட்டுக்கு தான் இல்லை, எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஹெல்த்தியானதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதைத்தான் சொன்னேன். அந்த தயிரே ரொம்ப நல்லது. அது கூட நம்ம வந்து இவ்வளவு உளுந்தை நல்லா வறுத்து போட்டிருக்கிறோம், செமையாக இருக்கும், நல்லா வாசனையோடு இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கோவைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே பறித்து பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குமா ஒன்று, அருமையாக இருக்கும் கோவக்கீரை. இதில் வந்து சின்ன குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ நல்லா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
சொல்ல கூட டைம் இல்லை எங்க அம்மா அதுக்கு வாய்க்கல.
அவ்வளோ நல்லா இருக்குமா, சாப்பிட்டுட்டே இருக்கலாம்ல, சூப்பராக இருக்கும். மோர் குழம்புலாம் இருக்கிறோம்ல, அதே விட இது நல்லா இருக்கும். அதில் வந்து காரம்லாம் எல்லாமே நல்லா இருக்கும்.